ஆனால் அவர் இந்த நாட்டில் ஒரு கட்சியை நிறுவி, ஒரு சித்தாந்தத்தை நிறுவி அதை வெற்றி பெற செய்ததோடு மட்டுமல்ல, பார்ப்பனர்களை தவிர யாருமே இந்த மண்ணில் தேசிய கட்சியை நிறுவ முடியாது, தேசிய தலைமைகளாக வர முடியாது என்றிருந்ததை அடித்து நொறுக்கி எங்களால் வர முடியும், என்னால் வர முடியும் என்று தேசிய அளவில் ஒரு இயக்கத்தை கட்டமைத்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கூட கனவு கண்டார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னார். அவர் இறக்கும் தருவாயில் நம் மக்களுக்கு தேசிய அளவில் ஒரு தலைமை இல்லையே என்று மனம் நொந்து போனார். ஆனால் தன் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து ஒரு தலைவர் மிக வலுவாக தோன்றினார். அப்படிப்பட்ட தலைவர் தான் தந்தை கன்சிராம்.